ட்ரேடிங்ல கேபிட்டல் வெர்சஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்கு. ஆக்சுவலி நம்முடைய சைக்காலஜியை பெருசா இம்பாக்ட் பண்ணக்கூடிய விஷயமே இந்த கேபிட்டலும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் தான். இப்போ நீங்க கேட்கலாம், இது ரெண்டுமே சேம் தானே ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா ரெண்டுமே சேம் கிடையாது, ரெண்டுமே வேற வேற ஆஸ்பெக்ட். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நான் வந்து ட்ரேட் பண்ணலாம் டிசைட் பண்ணிட்டு ஒரு 1 lakh ருபியை நான் என்ன பண்றேன்னா என்னுடைய டிமேட் அக்கௌண்ட்ல மூவ் பண்ணி வச்சுக்கிறேன்னா இதை வந்து நான் கேபிட்டல் அப்படின்னு சொல்றேன். இப்போ நான் வந்து ஆப்ஷன்ஸ்ல ஒரு லாட் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணணும், அதுக்கு வந்து ஒரு 10,000 ருபீஸ் பிரீமியம் பே பண்றேன் அப்படின்னா இந்த பிரீமியம் தான் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்றேன். இப்போ அந்த ட்ரேடிங்ல எனக்கு ஒரு 1000 ருபீஸ் ப்ராஃபிட் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து என்னுடைய ஆஸ் யூஷுவல் ப்ராஃபிட். இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. பட் இங்க சைக்காலஜி எப்படி வேலை செய்யும்னா, நான் ஒரு லாட் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு எனக்கு 1000 ருபீஸ் கிடைச்சிருக்கு. ஸோ நான் இப்போ மொத்த 1 லேக்கையும் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ணியிருந்தேன் அப்படின்னா எனக்கு 10,000 ருபீஸ் ப்ராஃபிட் கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்டர்னலா யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். பேசிக்கா நம்ம வந்து ஃபெயிலியர் ஆகிற இடம் அதுதான். ஏன்னா இப்ப நம்ம ஒரு லாட் பர்ச்சேஸ் பண்ண சொல்ல நமக்கு லாஸ் வந்தாலும் அதே 1000 ருபீஸ்ல நம்ம எக்ஸிட் பண்ணிடலாம். இதுவே நம்ம 10 லாட் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு 10,000 ருபீஸ் வந்து லாஸ் வரும். ஆக்சுவலா அது வந்து ரொம்ப பெரிய லாஸ். ரெண்டாவது என்ன அப்படின்னா, நம்ம வந்து சின்ன அமௌண்ட்டா இன்வெஸ்ட் பண்ணி ட்ரேட் பண்ண சொல்ல நமக்கு சின்ன ப்ராஃபிட் கிடைக்கும். அதே நேரத்துல லாஸ் வந்து மினிமமா இருக்க சொல்ல ஓகே நம்ம நெக்ஸ்ட் ட்ரேட்ல நம்ம பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதுல இருந்து ஈஸியா எக்ஸிட் பண்ணிடவும் முடியும். பட் இதுவே நீங்க வந்து நிறைய லாட்ஸ் எடுத்துட்டீங்க, அதாவது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி நிறைய லாட் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லாஸே வந்து 10,000 ருபீஸ் 20,000 ருபீஸ் அப்படின்ட்டு வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த டைம்ல வந்து சைக்கலாஜிக்கலா நம்ம ரொம்ப வீக் ஆயிடுவோம். அதுல இருந்து எப்படி எக்ஸிட் பண்றது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம்னா ஓகே மார்க்கெட் ரெக்கவர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இந்த மாதிரி நம்ம வெயிட் பண்ண ஆரம்பிக்க சொல்ல மார்க்கெட் வந்து நமக்கு ஃபேவரா வந்துச்சு அப்படின்னா ஓகே நம்ம வந்து வெளியே வந்துடலாம். ஒருவேளை மார்க்கெட் வந்து அகைன்ஸ்டா போக ஆரம்பிச்சதுன்னா என்டையர் பிரீமியமும் ஜீரோ ஆகும். அப்போ நம்முடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஜீரோ ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. மெஜாரிட்டியான ட்ரேடர்ஸ் ஃபெயிலியர் ஆகிற இடமே இந்த இடம் தான். ஸோ இங்க நம்ம வந்து ரொம்ப சிம்பிளா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம எவ்வளவு கேபிட்டல் வந்து உள்ள டெப்ளாய் பண்றோம் அப்படிங்கிறது மேட்ரே இல்ல, ஒரு ட்ரேடுக்கு அதுல எவ்வளவு அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட்டா டெப்ளாய் பண்றோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். ஸோ நம்ம 1 லட்ச ரூபாய் உள்ள வச்சுட்டு ஒரு 10,000 ருபீஸ்க்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா அந்த ட்ரேடிங்கை நம்ம வந்து கன்சிஸ்டன்டா கொண்டு போயிட்டே இருக்கலாம். ஓவர் the பீரியட்ல பெரிய அளவுல ப்ராஃபிட்டும் எடுக்கலாம். பட் இதுவே நான் ஒரு 1 லேக் இன்வெஸ்ட் கேபிட்டல் கொண்டு வந்து 1 லேக்கையும் நான் இன்வெஸ்ட்மெண்ட்டா நான் டெப்ளாய் பண்ணேன் அப்படின்னா நம்மளோட ட்ரேடிங் ஜேர்னி ரொம்ப சீக்கிரமாவே க்ளோஸ் ஆயிடும். ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு லாட் சைஸை இன்க்ரீஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு ரிஸ்கையும் இன்க்ரீஸ் பண்றீங்கன்னு அர்த்தம். ஸோ இதை மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணீங்கனாலே போதும், ஈஸியா சக்சஸ் பண்ணலாம்.